விருதாசலம் வழியாக சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட முன்னூற்று தொண்ணூறு கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை துரத்தி சென்று பறிமுதல் செய்த காவல்துறையினர். என்ன நடந்தது பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் விருதாசலம் வயலூர் ஏரிக்கரை அருகே விருதாசலம் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த வெள்ளை நிறம் கொண்ட சொகுசு காரை சோதனை செய்ய முயன்றபோது காரை ஓட்டுநர் நிறுத்தாமல் வேகமாக ஓட்டிச் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் பின்தொடர்ந்து செல்லவே காரில் இருந்த ஓட்டுநர் காரை நடுவழியில் நிறுத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளார். பின்னர் காரை சோதனை செய்தபோது அரசால் தடை செய்யப்பட்ட இருபத்தி ஆறு வெள்ளை சாக்கு மூட்டையில் முன்னூற்று தொண்ணூறு கிலோ போதை குட்கா பொருட்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் காரை பறிமுதல் செய்து விருதாசலம் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிந்து காரிலிருந்து தப்பி ஓடிய குற்றவாளி யார் எனவும், எங்கிருந்து குட்கா பொருட்கள் கொண்டு வரப்பட்டது எனவும், எந்த பகுதிக்கு செல்கிறது எனவும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காரில் கடத்தி வரப்பட்ட குட்கா பொருட்களின் மதிப்பு ஐந்து லட்சத்து எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு அதிகாலை வந்து பெங்களூரிலிருந்து இந்த குட்கா பொருள், அதாவது ஹான்ஸ் பாக்கெட் வந்து கடத்துவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் மேற்பார்வையில் ஆய்வாளர் கவிதா மற்றும் உதவி ஆய்வாளர் சந்துரு, தவசெல்வம் ஆகியோர் அடங்கிய தனிப்படைகள் வந்து இன்றைக்கு அதிகாலை முதல் வந்து வயலூர் பிரிட்ஜ் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ இந்த கியா கார் வந்து ஒவ்வொரு வண்டியை செக் பண்ணும்போது இந்த வண்டி வரும்போது இதையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது இதில் இந்த சந்தேகத்து சந்தேகத்துக்கிடமான இந்த பொருள் வந்து கிடைத்திருக்கிறது. ஹான்ஸு மொத்தம் வந்து இருபத்தி ஆறு பேக் இருந்திருக்கு. இந்த வண்டியை அதாவது சோதனை செய்யும் பொருட்டு அதை நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தாமல் வந்து அந்த வண்டியை வந்து நம்ம போலீஸ் வண்டியில் மோதி விட்டு, அதாவது அந்த வண்டியினால் மூவ் பண்ண முடியல, நிறுத்திவிட்டு அதில் இருந்த அதை ஓட்டிகிட்டு வந்த டிரைவர் வந்து இறங்கி ஓடிட்டாங்க. இந்த வண்டியில் பிற சர்ச் பண்ணும்போது இருபத்தி ஆறு பேக் இந்த மாதிரி பேக் இருக்குது. இது வந்து ஹான்ஸ் தடை, தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருள். இது மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் இருக்கும். அந்த இறங்கி ஓடின தலை தலைமறைவான குற்றவாளி யாருன்னு எங்களுக்கு இப்போ எடுத்திருக்கோம். ஸோ அது சம்பந்தமாக இப்போ ஒரு தனிப்படை, அந்த தவசெல்வம் தலைமையிலான தனிப்படை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக இரவுக்குள்ளார பிடித்து விடுவோம். அதுபோல் வந்து இந்த கடந்த மூணு மாதங்களாக இந்த தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள், அதாவது நம்ம மாவட்டத்தில் கடலூர் மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஒரு வழக்குகள் போடப்பட்டுள்ளது. நூற்றி எண்பத்தி ஆறு பேர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆயிரத்தி முந்நூறு கிலோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இது முந்நூற்றி தொண்ணூறு கிலோ, மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு கிலோ வந்து இந்த தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இந்த மூன்று மாதத்தில் மட்டும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதுவரை மூன்று பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதில் வேற மேற்கொண்டு யார் யார் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, இந்த கார் ஓனரு மற்றும் அந்த குற்றவாளியை பிடிப்பதற்கு தனிப்படையினர் தேடிக்கொண்டு வருகிறார்கள். கண்டிப்பாக அவங்களையும் கைது செய்வோம். மேற்கொண்டு வேறு ஏதாவது வருகிறதா அப்படின்றதையும் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ காரில் எத்தனை பேர் சார் வந்தாங்க?
ஒரே ஆள் தான் வந்திருக்கான். அவன் பேருன்றது நம்ம சொல்ல வேணாம். ஒரே ஆள் தான் வந்திருக்கான். அவனை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்.